இங்க பாருங்க, எங்க வீட்டுக்கு ஒரு ஆள் புதுசா வந்திருக்காரு. அதனால நீங்க யாரா வர்றீங்கன்ட்டு எங்க ஆளுங்க விரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய், அவன் விரட்டுறான்டா.
கையில என்ன இருக்குது?
டேய், நான்
கடி கடி வாங்கி
கடிச்சு வச்சிருச்சு பல்லு.
என் வீட்டுல இருக்கவங்களையே வளர்க்க முடியல, நீ என்னடா புதுசா ஒருத்தங்க எங்க வீட்டுக்கு வர? டேய் ஓடுறா.
அங்கிருந்து ஓடி வருது அந்த தெருவுல இருந்து தாத்தா.
நீ இப்ப சாப்பாடு போட்டா இங்கே ஸ்டே ஆயிடுவான். இருக்கவங்களுக்கே என்னால சாப்பாடு போட முடியல. இங்க பாரு,
பாத்து வீட்டுக்கிட்ட இருக்கிறது தான்.
காஞ்சி போன இட்லியை சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ஏய், இது இது வருது.
இங்க பாருங்க, புது மெம்பர் எங்க ஏரியாவுக்கு வந்திருக்காராம்.
அந்த தெரு
இவர் எந்த வீட்டுல இருந்து எங்க இருந்து வந்தாருன்னே தெரியல. அதுக்கு எங்க பூனைங்களோட ரியாக்ஷனை பாக்குறீங்களா?
ஏ பாவம்டா, என்னடா சண்டை கோழிட்ட சண்டை.
பாருங்க எங்க பூனைங்களோட ரியாக்ஷனை. யாரா நீனு என் வீட்டுக்கு வந்திருக்கவன் எவன்டா?
சும்மா கால் எடுத்து வச்சா மருந்து தெரியும்.
டேய், அது குட்டி பாப்பா, அடிக்க கூடாது லொடுக்கி.
இது அதெல்லாம் விட ரொம்ப குட்டியா இருக்கும் போல.
ஃப்ரெண்ட்ஸ் ஆங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருங்க.
இல்ல அது பதுங்கி தான் போகுது, அடிக்க தான் போகுது.
அடிக்க மாட்டான், அடிக்கலாம் மாட்டான். அங்க ஒரு ஆள் பாருங்க எப்படி உட்காந்து பாத்துட்டு இருக்காருங்க.
அதுவும் அப்படியே வீட்டுக்குள்ள போயிடுது.
பதுங்கி பதுங்கி நீ யாருடா புதுசா எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்னு பாக்குறான். லொடுக்குமா, அடிக்க கூடாது லொடுக்குமா.
ஏய் சாப்பிட்டுருச்சுடா. தண்ணி வேணுமா?
பாவம் எங்கேயோ காஞ்சி போய் பசியில வந்துருக்கூடாது.
தண்ணி
எந்த ஏரியால இருந்து வந்து எங்க பாப்பாவும் தம்பியும் கடைக்கு போனாங்க.
ஏய், தண்ணி கொடுங்கம்மா தண்ணி. ஏய் சாப்பிட்டுச்சு பாருமா தண்ணியும்.
அம்மா லொடுக்கி பாருங்கம்மா.
கடைக்கு பின்னாடில இருந்து எங்க பாப்பா தம்பி பின்னாடியே ஓடியாந்துருக்கான் அவன் பாவம்.
இது தண்ணி எதையாவது எடுத்து வராங்க.
டேய், இருக்கவங்களுக்கே என்னால சோறு போட முடியலடா இவங்களுக்கே.
அது அம்மா என் பின்னாடி வந்துச்சு.
நீ வேற புதுசா ஒரு மெம்பர் வந்தாலும் என்னால மம்மு போட முடியாது.
ஒரு ரெண்டு ஸ்டெப்பு
யானை யானை.
போ, நீ உங்க அம்மாட்டே போ. பாவம் பசியில காஞ்சி போயிருக்கான். உனக்கு பாவம் பார்த்தேன்னா என்னால முடியாதப்பா சாமி, நீ போப்பா உங்க ஏரியாவுக்கே. ஆனி நீங்க அப்படியே நடந்து போனீங்கன்னா திரும்ப அவங்க வீட்டுக்கே அது போயிடும். பின்னாடியே போய் நடந்து போய் ட்ரா ட்ரா பண்ணிட்டு வந்துருங்க. இவங்கள வளர்க்குறதே பெரிய விஷயமா இருக்கு. இப்ப இவர் வேற புதுசா ஒருத்தர் வந்தானா நம்மளாலாம் மெயின்டைன் பண்ண முடியாதுமா. தயவு செய்து போய் இவரை விட்டுட்டு வந்துருங்கம்மா. உங்க பின்னாடி நடந்து தானே வந்தான், அப்படியே நடந்தே போங்க.
மாமா எல்லாம் போங்க, நீங்க எல்லாம் உள்ள போயிருங்க, நீங்க எல்லாம் உள்ள போயிருங்க, போயிருங்க மாமி.
அவன் அவங்க வீட்டுல போய் இருந்துக்குவான். அதுக்குள்ளார ஹைட் அண்ட் சீக் ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுறாங்க இவங்க ரெண்டு பேரும். அவன் மேல எல்லாம் ஒரே புண்ணா இருக்கு பாரு. இங்க பாருங்க, காலையில உட்கார்ந்த தொப்பக்குட்டி இன்னும் கீழே இறங்கல. இப்ப எங்க பாப்பா வந்துட்டா. எங்க பாப்பா வந்துட்டாலாம் உடனே வர போற. ஓகேடா, டாட்டா பாய் பாய். அப்படியே போய் விட்டுட்டு வந்துடு அவங்க வீட்டுல. அங்க பாருங்க, இப்படிதான் எங்க பாப்பா பின்னாடி கடைக்கு போகும்போது வந்தாங்க பின்னாடி. இப்போ போய் அவங்க இடத்த அந்த தெரு முனையில இருந்து வந்தான். அந்த தெருமுனைக்கே போய் ட்ரா பண்ணிட்டு வர சொல்லிட்டேன். இருக்கவங்களை வளர்க்குறதுக்கே என்னால முடியல, மெயின்டைன் பண்ண முடியல. புதுசா ஒருத்தர் வந்து என்னை டார்ச்சர் பண்றாரு.
மச்சான் இங்க இல்ல, அங்க குதி, அங்க குதி.
ஏ அங்கேயா லாஸ்ட்ல அங்க ஒரு திரும்ப வரான்டா, அவன் பின்னாடியே வரான்டா அவன். டேய் நீ போடா, உங்க வீட்டுக்கு போடா.
முடியாது, எனக்கு இந்த வீட்டை பிடிச்சிருக்கு.
அதெல்லாம் முடியாது, உங்க ரெண்டு பேரும் அப்ப அது வீட்டுக்கு அனுப்பிடுவேன், போயிருங்க. அது வீட்டுல இருக்கணும்னா நீங்க அது வீட்டுக்கு நீங்க போயிருங்க.
ஒரு ஒரு நாளைக்கு சகிட்டு போடுவோம், ஒரு நாள்.
அப்படியே அது தெரு முனையா, தெரு முனையா ரியாசு
அங்க இல்ல, அங்க இல்ல.
டிரா பண்ணிட்டியா அவனை? அவன் அந்த தெரு லாஸ்ட் போஸ்ட் தெரியல, அங்க இருக்கான் அவன்.